Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் பதிமூணாம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம பிரதோஷம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு கிராம்பு மட்டும் இருந்தாலே போதும், கேட்ட வரம் உடனடியா நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க கோடீஸ்வரர் ஆகிறத யாரு நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை பாத்தீங்கன்னா புதன் கிரகத்தோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த புதன்கிழமை விநாயகர் மற்றும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாளா இருக்கு. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில புதன்கிழமை நாளோட சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷம் நமக்கு பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கும்னே சொல்லலாம். இந்த பிரதோஷம் பாத்தீங்கன்னா சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷ நாள்ல பொன்னும் பொருளும் சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கும் கோடீஸ்வர யோகம் நம்மளை தேடி வர்றதுக்கும் நாம சொல்ல வேண்டிய சிவபெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல ரெண்டு விதமான பரிகாரங்களை சொல்ல போறேன். முதல்ல கோடீஸ்வர யோகம் நமக்கு கிடைக்கிறதுக்கு நாம சொல்ல வேண்டிய சிவ மந்திரத்தை பத்தியும், அடுத்ததா நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு இந்த நாள்ல நாம எழுத வேண்டிய ஒரு வார்த்தையை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க முதல்ல அந்த மந்திரம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரத்தை பொறுத்தளவுக்கு சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் சொல்லலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை நீங்க ஒண்ணு உங்க வீட்டுல பூஜை அறையில இருந்து சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு பிரதோஷ நேரத்துல கோவிலுக்கு போறீங்கன்னா கோவில்ல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த மந்திரத்தை தாராளமா சொல்லலாம். இது இன்னமுமே உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம்பு நமக்கு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரதோஷ நேரமான சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க இன்னைக்கு நைட்டு எட்டு மணி வரைக்கும், அதாவது சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இந்த மந்திரத்தை பொறுத்தளவுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமா சொல்லலாம். கோடீஸ்வர யோகம் வேணும்னு நினைக்கிறவங்க தவறாம இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க.
அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்கிறவங்க சொல்லலாமா, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா சொல்லலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயும் ஏத்தி வைக்கிற மாதிரி விளக்கையும் ஏத்தி வச்சுக்கிட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை நீங்க சொல்றீங்கன்னா வெறும் தரையில உட்கார்ந்து சொல்லலாம், விரிப்பு விரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரி, இப்போ முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நான் எப்பயுமே சொல்ற மாதிரிதான் பண கஷ்டத்தையோ கடன் பிரச்சனை தீரணும்னோ நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம். பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதும். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மந்திரத்தை குறைஞ்சது இருபத்தி ஏழு முறை, மேக்சிமம் நூத்தி எட்டு முறை வரைக்கும் நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னங்கிறது இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் வர வர ஸ்வாஹா. சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் வர வர ஸ்வாஹா. சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் வர வர ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு நூத்தி எட்டு முறை ஒன் not eight time சொல்றதுக்கு பாருங்க. டைமே இல்லைன்னு சொல்றவங்க மட்டும் இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. இப்போ இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுக்கு முன்னாடி ஒரு கிராம்பை எடுத்து உங்க வாயில வலது பக்கத்துல பல் இடுக்குல கடிச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்றீங்கன்னா இந்த கிராம்பை வச்சுக்கிட்டு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இப்படி கிராம்பை வச்சுக்கிட்டு மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களால முடியும்னா அந்த கிராம்பை நீங்க சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா அந்த கிராம்பை துப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரை நீங்க குடிங்க. இப்படி செய்யும் போது அந்த மந்திரத்தோட அதிர்வலைகள் ரொம்ப நேரம் நம்ம உடம்புல இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த மந்திரத்தோட பலனும் நமக்கு உடனடியா கிடைக்கும். கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்ல போறீங்கன்னா எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் நீங்க வச்சுக்க வேண்டாம். நீங்க ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து இந்த மந்திரத்தை கோவில்ல உட்கார்ந்து சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை சிவபெருமான் கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறவங்க மறக்காம நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல்லையும் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளையும் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்யுங்க. இது இன்னமுமே அற்புதமான பலன்களை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். சரி, அடுத்ததா பரிகாரம். நாம நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறதுக்கு, நாம கேட்ட வரம் அந்த சிவபெருமானோட அருளால உடனடியா நமக்கு கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எல்லாருமே செய்யலாம், எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். அதாவது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம்.
இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எந்த வேண்டுதலுக்காக வேணாலும் செய்யலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, திருமணம் நடக்கிறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, அதே மாதிரி குழந்தைங்க நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. அந்த சிவபெருமானோட பரிபூரணமான அருளால நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறும். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். நிறைய பேர் பால் பாயிண்ட் பென் யூஸ் பண்ணலாமான்னு கேக்குறீங்க. தாராளமா அதையும் பயன்படுத்தலாம். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அதுவும் இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள செய்யறது நல்லது. இந்த குறிப்பிட்ட நேரத்துல செய்ய முடியாதவங்க இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள, அதாவது இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியிலிருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அந்த சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதலை சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல உங்க வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி எழுதுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என் மனதிற்கு பிடித்த வேலை நான் நினைத்த சம்பளத்தில் எனக்கு கிடைத்து விட்டதுன்னு எழுதலாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கோ அந்த பணம் உங்க கையில இருக்கிற மாதிரி நீங்க எழுதுங்க. உதாரணத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்குன்னா, என்னிடம் பத்து லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறது அப்படின்னு எழுதுங்க. கடன்கிற வார்த்தைய மென்ஷன் பண்ண வேண்டாம். அதே மாதிரிதான் நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இந்த மாதிரி உங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க எழுதுங்க. இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா அந்த பேப்பர்ல ஒன்ல இருந்து டுவெண்ட்டி செவன் வரைக்கும் கவுண்டிங்காக நீங்க நம்பரை போட்டுக்கோங்க. இப்படி நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய இருபத்தி ஏழு முறை எழுதுங்க. அந்த வார்த்தை என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். நம சித்தம், நம சித்தம் நம சித்தம். இந்த வார்த்தைய உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே நீங்க எழுதுங்க. எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை சிவபெருமான் கிட்ட உங்க வேண்டுதலை சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை பத்திரமா ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. உங்க வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிட்டு உங்க வீட்டுக்கு வெளியில வந்து சாம்பலை நீங்க ஊதி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்லையும் இந்த பேப்பரை நீங்க விட்டுறலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இன்னைக்கு புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த புதவார பிரதோஷ நாள்ல இப்ப நான் சொன்ன எளிமையான வழிபாடையோ பரிகாரத்தையோ நீங்க முழு நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். அந்த சிவபெருமானோட பரிபூரணமான அருளால உங்க வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.